5 في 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 درس سابق ان والمكاني اسمي من الفعل اشتقاني من على الثلاثي المجرد 5 وعلم مفعل ومفعيل اشتقاني من غير اشتقاني من غير الثلاثي المجرد مفعوله 5 5 يصلي 5 صلى يصلي 5 اي الصلاه.

اسم الزمان والمكان الذي you should observe and, and also we should point it out we should point out قبل okay? أمه the child kissed his mother so قبل is أذن يا علي فقد حان الوقت علي الوقت ஓகே அலி நீங்கள் வந்து என்ன செய்வீங்க துஹர்கா ஹூல அதானே கொடுங்க டைம் வந்து டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு சொல்றோம் இல்லையா த டைம் ஹாஸ் கம் த்ரீ ஹாரி குத்துப் புல் இட் தௌசண்ட் ஹெட் ஜார்ஜ் இ தீஸ் புக்ஸ் ஃபார் டிஸ்ட்ரிபியூஷன் டு தி ஹெட் ஜார்ஜ் இந்த புத்தகத்துலலாம் வந்து எதுக்காக கேட்பட்டுருக்கு டிஸ்ட்யூ பண்டிஸ்கா யாருக்கு ஹுட் ஜார்ஜ் ஹன்ஸ் பில் கிமிஷ்கா அப்போ மேலே உள்ள செகண்ட்ல அர்தீன் வந்து ஃப்ரம் த போப் அர்தன் அதின் அர்தின் இஸ் எ ஃபேல் அம்பர் மூன்றாவது பாக தௌசி இஸ் மஸ்தர் ஆஃப் த வர்ப் வஸ்ஸா யுவஸிஉ டு டிஸ்ட்ரிபியூட் 4 இங்க இருக்கு முஷர்ரஃப் ரெண்டுமே இருக்கு முலவன டு பிக்சர் ஆஃப் த ஆஃப் த which is most respected Musharrafa. ரொம்ப கண்ணியமிகு காபா சொல்றோம் இல்லையா ஓகே ரொம்ப கண்ணியமிகு மிகு ஹானாய்டு டிக்னிஃபைடு குளோரியஸ் டிக்னிஃபைடு கன்னியை பொறுத்து அந்த காபாவோடைய பிக்சர் கலர் பிக்சர் வந்து உன்கிட்ட இருக்கா யூ ஹாஸ் த கலர் பிக்சர் ஆஃப் த காபா த டிக்னிஃபைடு காபா த ஹானாராய்டு காபா இப்போ முலவனா ஃப்ரம் லவ்வனா யூலம்பினோ முஷர்ரஃப் அம் முஷர்ரஃப் இருக்கியா முஷர்ரஃப் பிரம் தி ஓ ஷரஃபா யூஷர்ஃப் يبقى دي ரெண்டுமே என்னது உங்களுக்கு முலவਨ அன் முஷரப் தயர் இஸ்மூல் மஃபஊல் دیکھیں قال الله تعالى الرحمن علم القران وخلق ال الرحمن علم القران خلق الانسان علم البيان where we have علّم and also another علّم there are الماضي of الفعل الثلاثي I mean the that is particularly باب فاعل زارني صديقي، my friend visited me، فرحبت به، I welcomed him. so رحب رحبتُ is yes, I welcomed. is رحب رحب يرحب ترحيب to welcome. so it is قَالَ تعالى الْيَوْمَ نخطي وَلَا فَاهِمٌ وتكلمنا عِدِّيْمَ இன்னைக்கு வந்து உங்க வாய் அவருடைய வாயில் வாய் இல்லையா வாயில் எல்லாம் என்ன செஞ்சிருவான்ல அஸ்திமும் சீல் போட்டுருவான் இப்ப துக்கல்லி மன ஐதீகம் கைதான் வந்து பேசும் ஓகே அவங்களுடைய கைதான் நம்ம கிட்ட பேசும் இப்போ கல்லம யுக்கல்லிமு துக்கல்லிம் இட் இஸ் தி பெயில் முதாரியா உதவும் கல்லம யுக்கல்லிம் ரைட் துக்கல்லிம் ஐதி துக்கல்லிமுன் ஐதியும் தேர் ஹேண்ட் வில் ஸ்பீக் டு அஸ் okay right uli uli that li bintul was samaituha maryam but beautiful sentence uli that li a baby a girl who was born to me was samaitu and i named her maryam now from the verb samayusmi so samaitu means i named what is samaitu the verb samayusmi மனில்லதி அல்லஃப அல் முவத்தா முவத்தா இங்க ரெண்டு இருக்கு அல்லஃப தட் அல்லஃப யூ ஹேவ் டு கம்பைல் அல் முவத்தா தட் இஸ் யுவர் இஸ்ம மஃஃபுல் ஆஃப் தி வர்ப் வத்தா ஓகே முவத்தா முமாலிக் சொல்லி நம்ம பார்த்தோம் முவத்தா வந்து ஹதீஸ் கலெக்ஷன் ஆஃப் தி புக் அது யார் எழுதது சோ அல்லஃப இஸ் ஃபெயில் மாதி முவத்தா இஸ் இஸ்ம மஃஃபுல் ஆஃப்

உங்களுக்கு ஒரு அறிவான ஆள் வந்து குறிப்பார புகை படிப்பாங்களா

இட் ஆஸ் ரீஸ்ட் டூ மீன் ஒண்ணு ஓ செய்தி வந்துச்சு என்ன செய்தி அன்னக்க யூ ஆர் சோ அண்ணக்க இப்போ உயின்த வந்து யூ வேர் அப்போயிண்டெட் உயினர் இஸ் இஸ் டூ அதுவும் வந்து மஜ்ஜூ ஃபுல் ஃபார்ம் ஆம் த ஒர்க் ஐயனா யூ ஐகின்னு உயின் சஃபியர் யூ வேர் அப்போயிண்ட் இஸ் அ அம்பாசடர் பஜ்யூ ஐ கேம் ஹியர் தஹனி கங்கராஜுலேயே பர் த கங்கராஜுலேஷன்ஸ் தகனியாவும் இருக்கு உயினாக இருக்கு உயின இஸ் பார்ம் ஐயன யூகினு وجيم من ذا مجول فام تهنيا از كونغريس از ذا مصدر اوف هنن يوهني اين المصلى وير از ذا مصلى بليس اوف ذا بريير سو ذا مصلى از اسم مفعول اوف اسم مفعول اوف صلى يصلي نو فور نادرو سو بيل جامع تل اسلامي تي بيل مدينه تل نوور اي ستدي ان ذا اي ستدي ات With madinah al munawwara so munawwara ipa it is it is full of the verb you know. enlightened okay next ada dawaun mukawwin tawwin so mukawwin aidan if you add al it becomes al booster this is a uh, نم.. No, uh, what do you call it.. strengthening.. a vitamin.. vitamin tablet.. okay.. intensive.. or a boost, boost.. this is a.. a booster tablet.. or.. intensive tablet.. or you can say vitamin tablet.. okay.. مکبین.. okay.. number seven.. Min اوزان جمی تکسیری فائلتن اهو تالیم تلابتن.. ஸோ இதுக்கு மேலே இந்த பாடத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா எது இதெல்லாம் கொடுத்து பாசாக கொடுத்துருக்காங்க அமங் த த புரோக்கன் ப்ரோல் ஃபார்ம் அதில் ஃபேல அது ஒரு ஒரு வசனு தாலி பொண்ணுக்கு எப்போ துல்லாவும் படிச்சிருக்கும் அந்த தளபத்துன்னு வந்தால் பெண்களுக்கும் சொல்லலாம் ஆண்களுக்கும் சொல்லலாம் ஸ்டூடெண்ட்ஸ் காமலாம் இது எந்த வசனம் இருக்குது ஃபேல ஸோ ஹாதி ஜமல் அஸ்மாயில் ஹாத்தியா அதில் ஹாதல் வசன் ஸோ பிரிங் ஃபைவ் எக்ஸாம்பிள்ஸ் ஐ மீன் ஃபைவ் ப்ரூரல்ஸ் ஆஃப் த ஃபாலோயிங் நவுன்ஸ் ஆன் திஸ் பேட்டர்ன் سو کافر کفرت فاسق فسکت فاجرت فجرت تو دلنا ہم فلورل سو کافر کفار کافر انہیں تریہا ہم لگے آل تانڈی انگی نے رکے کفرت فسکت فاسق فسکت فاجر فجرت اکے نیکسٹ سو انگی ہاتھی جمل اسمائل آتی ہے برنگ برنگ پلورل آف پولینغ نونز پولین، پولین اور左 بنقا ses مینโزا نی جمعتاکسر چکھتا چکھتک پولینeen نوز کو غSer சூரத்துன்னா பிக்சர் சூரத்துன்னா غرفت النا روم امت النا کمیونٹی نیشن دولت النا کنٹری سٹیٹ نمبر نائن شرح مزدر شرح یشرح وہو علا فوزن فعل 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 ایکشلی سنگیہ مزام مضافن علا فعل کل کل فو انمر مزدر دوتر فاس اب ان کل تب جانا داری شرح او دباب شرح یشرح ہاتی so, مسادی لفلاتی لفظنی فعل So, either bring verbal nouns or the following verbs and the prana fa'al. It is easy. Madi mudari mazdaq yadrusu darsu, to study. Daraba yadribu zarbun, to beat. Katala yaktulu katlun, to kill. Mala yamlu malun, to fill. Fatha yaftahru fathun, to open. Amara yaamru amrun, to command, to order.

سو so, ادھے مارے ہاتھی مصادر اللہ فعالی اللہ ہاتھی ایتھی اللہ مزنی فعالین سیم کیا کوئی کرک پودنے کا وابس کو اندھے فعال پیٹنگا ہوئلہ مزار رہ ماندھی پسین کام یکو مو کیا من to stand to establish کام یکو مو to stand up to rise okay to execute آب یعبو کیا من قیاز جی قیسو کییا sangat شماعی سام و جیمع ایسو لو سیام بهم آپ لکی الکا لک Agul اکی آل کنا له لک уж بلاس حمزة پداز لکا آن لک آن وب

என்ன yeah. செய்யணும் uh, اسیollہ ہم morally آپ ل specific تو آپ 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 آپ